ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமனை வணங்க வேண்டிய ராசி, இதை நீங்க தவற விட்டீங்களா? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு ராசிக்கு அனுமனின் அருள் நேரா விழும். செவ்வாய்க்கிழமை இது வெறும் வாழ நாள் இல்லடா நண்பா, மங்கள நாள். சிலருக்கு இது சண்டை நாள், சிலருக்கு வெற்றி நாள். ஆனா அனுமனை நினைக்கும் அவருக்கு இது ரட்சணையின் நாள். அந்த ராசி நீங்களா? இந்த வீடியோவின் முடிவில் உங்க வாழ்க்கையில நடக்கப் போகும் ஒரு பெரிய மாற்றத்தையும் சொல்றேன், தவற விடாதீங்க. ஒரு காலத்துல ரிஷிகள் சொன்னார்கள், செவ்வாய் கிரகம் கடினமானது, ஆனால் அதனை குணமாக்கும் சக்தி அனுமனிடம்தான் இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அனுமனை வணங்கினா செவ்வாய் தோஷம் தணியும், உடல் வலி குறையும், மனதுக்கு அமைதி வரும். இப்போ கேளு, இந்த செவ்வாய்க்கிழமையில அனுமனின் பார்வை நேரா விழும் ராசி சிம்மம், லியோ. அந்த ராசிக்காரர்கள் நீங்க அனுமனை நினைச்சாலே போதும், உங்க மனசுல இருந்த கோபம், குழப்பம், கடன், உடல் வலி எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். சிம்மம் சூரியனின் ராசி. ஆனா செவ்வாயின் ஆற்றல் அதை சூடாக்கும். அந்த சூட்டை சமநிலையில் வைக்கக்கூடியது அனுமனின் கண்ணடக்கம். அனுமனை வணங்குறது உங்க ஈகோவை கட்டுப்படுத்துறது போல. செவ்வாய்க்கிழமையில காலை வேளையில் சிவப்பு பூ, நெய் தீபம், அனுமன் சாலிசா இதுல ஒன்றை செய்தாலே போதும். அனுமன் உங்க மனதை குளிர வைப்பார். அந்த அமைதிதான் வாழ்க்கையில் வெற்றிக்கான முதல் அடிச்சுவடி. நீங்க அனுமனை வணங்குறப்போ அந்த நிமிஷம் உங்க மனசு சிவப்பா ஜொலிக்கும். அது நம்பிக்கையின் நிறம். நம்பிக்கை இருந்தா ராசியும் மாறும், அதிர்ஷ்டமும் மாறும். நண்பர்களே, நீங்கள் சிம்ம ராசிக்காரரா இல்லையா என்பது முக்கியமில்லை. அனுமனை நம்புறவர் யாராயினும் செவ்வாய்க்கிழமையில ஒளி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனுமன் உங்க வாழ்க்கையையும் வெளிச்சமா மாற்றட்டும்.